வணக்கம். மீனம் ராசி 20/12/2023 மகரம் ராசியிலிருந்து கும்பராசிக்கு sani bhagwan பயிற்சியாகிவிட்டார் பாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய அடிப்படையில். ஸோ மீன ராசிக்கு விரயத்தில் 12வது இடத்தில் அமர்ந்திருக்கிறார். இது ஏழரை சனியினுடைய ஆரம்ப காலகட்டம். அதாவது இதனை விரயசனி என்று சொல்வார்கள். விரயசனி என்று சொன்னால் விரயங்கள், அதாவது இழப்புகளை தரக்கூடியவர் அப்படின்னு தான் அர்த்தம் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு. ஸோ எந்த மாதிரி இழப்புகளெல்லாம் ஏற்படும் அப்படின்னு சொன்னோம்னா, 12 பாவங்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த 12 பாவகங்களில் என்னென்ன பலனெல்லாம் இருக்குதோ அந்த பலன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எல்லாம் இழப்புகள் ஏற்படும். பணம் மட்டும் இழப்பு ஏற்படும் என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்டவில்லை. ஆக இந்த ஏழரை சனியானது மறக்க முடியாத ஏதாவது ஒரு கவலையான சம்பவத்தை ஏற்படுத்தி சென்றுவிடும். அதுதான் ஏழரை சனி. இதுவே sani bhagwan உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது குரு பகவான் இப்போ கோச்சார நிலையில் 2ஆம் இடத்தில் இருந்து கொண்டு இருக்கிறார். 2ஆம் இடத்துல இருந்து கொண்டு இருப்பதனால 6, 8, 10 பார்க்கறதுனால உயிருக்கு ஆபத்து இல்லை, அவமானங்கள் ஏற்படாது, பண வரவுக்கு தடை இல்லை, தொழில் சிறப்பாக இருக்கும். இதனால் இந்த 2023 வருகிற ஏப்ரல் மாதம் வரை நன்றாகத்தான் இருக்கும் மீனராசிக்காரங்களுக்கு. இருந்த போதிலும் உங்களுடைய ராசியிலேயே ராகு பகவான், 7ஆம் இடத்துல கேது பகவான் இருந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த அமைப்பு கொஞ்சம் டிப்ரெஷன் தரக்கூடியது, மன அழுத்தம், மன உளைச்சல் தரக்கூடிய அமைப்பு தான். ராகு இருந்தாருன்னா ராசியில் ஒரு விதத்தை இப்படி செஞ்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தெளிவாக பண்ண விடமாட்டார். அதில் பேராசைக்கு கொண்டு போய் அதில் வருமானம் இல்லாத கற்பனையெல்லாம் உருவாக்கி விட்டு, சரிங்களா, அதனால் பல பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவார். தேவையில்லாத மற்றவங்களாலும் குடும்பத்துக்குள்ளேயும் வேலை செய்கிற இடத்துலையும் மன அழுத்தங்களை அதிகமாக ஏற்படுத்துவார். புரிஞ்சுக்க மாட்டாங்க யாரும். திடீர்னு வந்து கோபப்படுவாங்க, அதே போல் கோபப்படுத்துவாங்க மற்றவங்க. இந்த மாதிரி இரிட்டேட்டிங் எல்லாம் நடக்கும். இந்த ஏப்ரலுக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுக்கு 3வது வீட்டுக்கு போயிடுவார். அப்போ 3வது வீட்டுக்கு போகும்போது என்ன அப்படின்னா 7, 9, 11 பார்ப்பார். அப்போ அதுவும் வந்து யோகத்தை கொடுப்பார், திருமணத்தை நடத்தி வைப்பார், நல்ல ஒரு மதிப்பினை சமுதாயத்தில் ஏற்படுத்தி கொடுப்பார், தொழில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுப்பார், நல்ல நட்புகள் கிடைக்க செய்வார், நண்பர்கள் வழியில் ஆதாயம் உண்டு, இதெல்லாம் செய்வாங்க. அப்போ வந்து என்ன அப்படின்னா அப்பவும் இந்த சனி பகவானுடைய தாக்கம் உங்களுக்கு பெருசாக இருக்காது அப்படிங்கிறதாக. 2024-25 மீனராசிக்காரர்கள் ஏழரை சனியால் எப்போது பாதிப்பும் பெருசாக பாதிக்கப் போவதில்லை. குரு பகவானால் காப்பாற்றப்படுவார்கள். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் இல்லையா.
ஆக sani bhagwan இந்த விரயத்தை கொடுப்பதற்கு இல்லாமல் சனிக்கிழமை நாள் நீங்கள் சனி பகவானை வழிபாடு செய்வதும் தேய்பிறை அஷ்டமியில் காலபைரவரை வழிபாடு செய்வதும் சிறப்பு. செலவுகள் அதிகமாக ஏற்படும். அந்த விரயங்களை தடுப்பதற்காக சுப விரயங்களாக மாற்றிக்கொள்ளுங்கள். வீண் செலவுகள் செய்யாமல் உடல் நலத்தை பாதுகாத்து கொள்ளுங்கள். உடல் நலத்தில் அக்கறை தேவை. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் sani bhagwan. ஸோ 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால மெயினாக தொழிலில் தான் கை வைப்பார். ஆக தொழிலில் நிதானம் தேவை. வியாபாரம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, பெரிய அளவு பிஸ்னஸ் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, கூடுதல் முதலீடு போட வேண்டாம். அதே போல் புதிதாக தொழில் தொடங்குவதை தவிர்ப்பது நல்ல விஷயம். ஏற்கனவே வேலை செஞ்சிட்ருக்கிற வேலையை விட்டு போட்டு வேற பக்கம் போகலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. அது வேலையில் பிரச்சனை இருந்தாலும் சுமூகமாக பேசி தீர்த்து கொள்ளுங்கள். எளிமையாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு சனி பகவானுடைய பெயர்ச்சி இந்த விரை சனியானது நன்மை செய்யக்கூடிய அளவில் மாறிவிடும். அதே போல் அன்னதானத்திற்கு sani bhagwan எப்பொழுதும் மயங்கக்கூடியவர் தான். அதனால் மக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு விரைய சனியானது பாதிப்பை ஏற்படுத்தாது. நன்றி. என்னிடம் ஜாதக பலன் கேட்க விருப்பமுள்ளவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அது வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நன்றி.